என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு இனிய காலை வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் சா. Thiruma Eroni, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. நமது தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர், நம்மளை மனிதராக்கிய வாழும் புரட்சியாளர், விளிம்பு நிலை மக்களின் பாதுகாவலர், தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர், தமிழர்களின் தலை நிமிர்வு, தலித்துகளின் பாதுகாவலர், நமது அரசியல் ஆளுமை ஆசான் முனைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் அகவை 62 மணிவிழா நாயகருக்கு, எங்கள் அங்கனூரின் சொக்க தங்கத்திற்கு, எங்கள் மக்களின் பாதுகாவலருக்கு அகவை தின வாழ்த்துக்களும் மகிழ்வுகளும் நன்றிகளும். எங்கள் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை சார்பாக, களங்காணும் சிறுத்தைகள் சார்பாக, லால்குடி Thiruma Eroni தம்பியின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணனின் களப்பணி மென்மேலும் சிறக்க கோடான கோடி விடுதலை சிறுத்தைகளின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எழுச்சி தமிழரின் கோடான கோடி தாய்மார்களின் நெஞ்சம் கனிந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எழுச்சி தமிழரின் நெஞ்சம் நிறைந்த இளம் சிறுத்தைகளின் கோடான கோடி இளம் சிறுத்தைகளின் நெஞ்சம் நிறைந்த இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அண்ணனின் களப்பணி மிக ஓய்வறியா போராளியின் தொடர் பயணமாக உள்ளது. அண்ணன் எழுச்சி தமிழர் மென்மேலும் சிகரங்களை தொட, மக்களின் நாயகனாக வலம் வர இறைவன் ஆசீர்வதித்து Thiruma 62 பயணங்கள் களப்பணிகள் தொடரும். விடுதலை சிறுத்தை கட்சி மாநில அந்தஸ்தை பெற்று இந்த பிறந்தநாள் விழா அண்ணனுக்கு மிகப்பெரிய பொக்கிஷமாக அமைய விடுதலை சிறுத்தையாகிய மக்களும் சரி, தொண்டர்களும் சரி, உயிரின் உயிரான சிறுத்தைகளும் சரி, வெற்றியை அண்ணனுக்கு உறுத்தாக்கி விடுதலை சிறுத்தையை உலகம் முழுவதும் பரப்பி இன்று மாநில அந்தஸ்தை பெற்று கட்சியின் சின்னத்தை பெற்று வெற்றியின் சின்னமாக பானை சின்னத்தை எழுச்சி தமிழர் கையில் ஒப்படைத்த மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் களத்தில் களமாடும் சிறுத்தையாக இந்த பயணங்களை தொடர்வோம். நன்றி.